கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். தேவன் நம்மை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரப்பண்ணினார். வரப்பண்ணின நம்மை நாம் எங்கோ இருந்தோம், எப்படியோ வாழ்ந்தோம். பூமியின் கடையாந்தரங்களில் இருந்த போதிலும் கூட தேவன் நம்மை அவர் பெயர் சொல்லி அழைக்கிறவராக இருந்தார். நாம் அவருடைய நாமத்தை அறியவில்லை. ஆனால் அவர் நம்மையும் நம்முடைய நாமத்தையும் அறிந்து அவர் பெயர் சொல்லி அழைத்தார். ஏனென்றால் நம்மை முன்குறித்தவர், நம்மை பிரித்தெடுத்தவர், நம்மை அழைக்கிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் நாம் செல்லுகிற வழிகளெல்லாம் வாய்க்கும்படியாய், நம் நாம் செய்கிற காரியங்களை எல்லாம் தேவன் நமக்கு வாய்க்க பண்ணி தரும்படியாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். உபாகமம் இருபத்தி ஆறு ஒன்பதிலே நம்மை எதற்காக அழைத்தார் என்றார். பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய அந்த நல்ல தேசத்தை நமக்கு தருவதற்காக நம்மை அழைத்தாராம். நாம் சமாதானமாய் இருக்கும்படிக்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற பந்தய பொருளை நாம் பொறுமையோடு ஓடி பெற்றுக்கொள்வதற்காக அவர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய நித்திய மகிமைக்கும் நித்திய ஜீவனுக்கும் நம்மை பங்குள்ளவர்களாய் மாற்றுவதற்காக அவர் நம்மை அழைத்திருக்கிறார். தேவன் நம்மை அழைத்து அழைத்து அநேக ஆசீர்வாதங்களை, அநேக நன்மைகளை நம்முடைய கரங்களிலே அவர் தந்திருக்கிறார். ஆகவே நாம் தேவன் தந்த நன்மைகளிலே ஆசீர்வாதங்களிலே திருப்தியாகி நின்று விடாதபடிக்கு தேவன் நம்மை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பின் நோக்கத்தை நாம் அறிந்து கொண்டு நாம் செயல்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பதிலே இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று வாசிக்கிறோம். தேவன் நம்மோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கு விரும்புகிறார். நம்மோடு கூட உலாவுவதற்கு, நம்மிலே அவர் வாசம் பண்ணுவதற்கு, நம்மோடு கூட தங்கி இருப்பதற்காக தேவன் விரும்புகிறார். ஆகவே அதற்காகவே தேவன் நம்மை அழைத்து ஒவ்வொரு நாளும் நமக்கு வேண்டிய நன்மைகளை தந்து நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். ஆகவே அநேக நேரங்களிலே நாம் தேவனோடு கூட நாம் ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் நாம் இருளிலே நடக்கிறவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய வழி வாய்க்காமற் போகிறது. ஆனால் நாம் நினைத்து கொள்கிறோம் தேவனோடு கூட தான் நாம் இருக்கிறோம் என்று. ஆனால் நாம் உதட்டினால் தேவனை துதித்து நம்முடைய உள்ளம் தேவனை விட்டு தூரமாய் இருக்கும் பொழுது நம்முடைய வழி வாய்ப்பதில்லை. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் இருந்தால் தேவனோடு கூட நாம் ஐக்கியப்பட்டவர்களாய் இருப்போம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது என்று வாசிக்கிறோம். நாம் ஒளியிலே நடக்கக்கூடாதபடிக்கு நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் தடையாக இருக்குமானால் அவருடைய இரத்தம் நம்மை கழுவுவதற்கு போதுமானது. ஆகவே தேவனை கிட்டி சேருங்கள். அவருடைய வார்த்தைகளை கொண்டு தேவன் நம்மை அழைத்த நோக்கத்தை நாம் புரிந்து கொண்டவர்களாக தேவனோடு கூட ஐக்கியமாயிருப்போம். நாம் செய்கிறதெல்லாம் வாய்க்க வேண்டுமென்றால் அவருடைய உடன்படிக்கையின் வார்த்தைகளை நாம் கை கொண்டு அவைகளின்படி செய்ய வேண்டும் என்று உபாகமம் இருபத்தி ஒன்பது ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம். இப்படி நாம் செய்கிற காரியங்களை எல்லாம் தேவன் வாய்க்க செய்யும் பொழுது நாம் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல தன் காலத்திலே தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல நாம் இருப்போம். நாம் செய்கிற காரியங்களை எல்லாம் தேவன் வாய்க்க பண்ணுவார். ஆகவே கர்த்தருடைய உடன்படிக்கையின் வார்த்தைகளை நாம் பிடித்து கொள்ளுவோம். அழைத்த தேவனை நாம் மறந்து விடாதபடி தொடர்ந்து தேவன் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்வதற்கு தேவ வார்த்தைகளை பிடித்து கொள்வோம். அவர் நம்முடைய நாம் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் நாம் போகிற எல்லா வழிகளையும் தேவன் நமக்கு வாய்க்க பண்ணுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய வழிகளை இம்மட்டும் வாய்க்க பண்ணினவர் நீங்கள் தான். இனிமேலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நீர் கைகூடி வர பண்ணுவீராக. ஒவ்வொருடைய பிரயாசங்களையும் நீர் வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். முடிவு பரியந்தம் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க எங்கள் நல்ல பிதாவே. ஆமென்.